ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சனி பெயர்ச்சியை பற்றி பார்க்க இருக்கின்றோம். பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று திருக்கணித பிரகாரம் சனிப்பெயர்ச்சி பலன்களை வெளியிட்டோம். ஆனால் திருநள்ளாறு தர்பேஸ்வரர் கோவிலில் பிரகாரம் வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற இருபதாம் தேதி அன்று சனிப்பெயர்ச்சி நடக்க உள்ளது. மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செல்வதாக வாக்கியப்படி நடக்கின்றது. நாம் அன்றேதான் வக்ர நிவர்த்தி ஆகின்றது, சனி அருமையாக வேலை செய்யும் என்று சொல்லியிருக்கின்றோம். பல பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கும், பல பேர் நடக்காமலும் இருந்திருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி தன்னுடைய பலன்களை செய்ய ஆரம்பிக்கும். அதனால் அத்தனை பேரும் உங்களுடைய ராசிக்கு மட்டுமில்லாமல் நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் அதற்குண்டான ராசிக்கும் இந்த சனிப்பெயர்ச்சியை பலன்களை பார்த்து பயனடைங்கள். இப்பொழுது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாலை ஐந்து இருபது மணிக்கு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செல்கின்றார் வாக்கியப்படி. ஆனால் பலன்கள் ஒன்றாக இருக்கின்ற காரணத்தினால் மீண்டும் அந்த சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்த்து எல்லா விதமான நன்மைகளும் நீங்கள் அடையுங்கள். மற்ற பயிற்சிகளை காட்டிலும் சனி பெயர்ச்சிக்கு கூடுதலான விசேஷம் உண்டு. பொதுவாக குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இந்த மூன்று பயிற்சிகளுக்கு தான் மக்களிடத்திலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அதுவும் குறிப்பாக சனி பெயர்ச்சிக்கு மிகவும் எதிர்பார்ப்பு இருக்கும். காரணம், பலருக்கு ஏழரை சனி விடுகின்றது, ஏழரை சனி சிலருக்கு ஆரம்பிக்கின்றது, அஷ்டம சனி விடுகின்றது, அஷ்டம சனி பிடிக்கின்றது, அர்த்தாஷ்ட சனி, கண்டச்சனி என்று இப்படி பல பிரிவுகள் உள்ளதால் மக்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த வருடம் இந்த பயிற்சி நமக்கு மிகப்பெரிய மாற்றமும் ஏற்றமும் வாழ்க்கையில் வராதா, பட்டிருக்கின்ற தொல்லைகளிலிருந்து விடுபட மாட்டோமா, அல்லது வெற்றி பயணங்கள் தொடருமா என்று அவரவர் அவரவர் சூழ்நிலைக்கேற்றார்கள் பலவிதமான எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறுமா என்ற எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும். அதுவும் கால அளவு ஒரு கட்டத்தில் அவர் கடந்து செல்வதற்கு இரண்டரை வருடங்கள் ஆவதினால் அதிகமான ஆர்வம் இருக்கும் என்பதும் உண்மை. இதைவிட முக்கியமான காரணம், மற்ற கிரகங்களை விட சனிப்பெயர்ச்சிக்கு அதிகமான முக்கியத்துவம் காரணம் இருப்பதற்கு காரணம், அவர் ஜீவனக்காரகன் ஆகின்றார், ஆயுள்காரன் ஆகின்றார். ஒரு மனிதனுக்கு உத்தியோகம், தொழில், பணவரவு என்பதை வைத்துத்தான் அவனுடைய வாழ்க்கை என்ற வண்டியும் வாழ்க்கை சக்கரமும் உழல்கின்றது. அது சரியாக பலமாக அமைந்துவிட்டால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அது சரியாக அமையவில்லை என்றால் எல்லா விதமான சங்கடங்களும் சங்கடங்களுக்கும் உத்தியோகம் இல்லை என்றாலோ தொழில் நலிவு என்றாலோ மனிதன் ஆடிவிடுவான். அந்த ஜீவனக்காரன் என்பதே அதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் ஆயுள்காரனாகவும் இருக்கின்றார். நமது எவ்வளவுதான் பணங்களும் செல்வாக்கும் இருந்தாலும் ஆயுள் மனிதனுக்கு மிக மிக முக்கியம். நம்மளுக்கு இவ்வளவு நாள் உயிரோடு இருக்க வேண்டும் என்கின்ற விதி இருந்தால் அந்த நாள் வரை நம்மளது உயிரை காப்பாற்றிய காப்பாற்றி வச்சிருக்க வேண்டிய பொறுப்பு சனி பகவானுக்கே சாரும். அதனால் ஆயுள் காரணம் அவர் ஆகிறார். இந்த காரணத்தினாலும் சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்களை எதிர்பார்ப்பதற்கு மக்கள் இயற்கையே இயற்கையிலே ஆர்வம் இருப்பது இயற்கைத்தான் என்பதையும் நாம் அனைவரும் தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றோம். அவர் எப்படிப்பட்ட பலன்களை பன்னெண்டு ராசிக்கு தரப்போகிறார் என்பதை பற்றித்தான் இன்று நாம் விரிவாக பேச உள்ளோம். இப்பொழுது தனுசு ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக கடந்த ஏழரை ஆண்டுகளாக இருந்த சனி சனியினுடைய தாக்கம் முற்றிலுமாக விலகிவிட்டது. இனி உங்களுக்கு மீண்டும் முப்பது ஆண்டு காலம் கழித்துத்தான், கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் கழித்துத்தான் உங்களுக்கு மீண்டும் ஏழரை சனி ஆரம்பிக்கும். ஆனால் ஏழரை சனியிலிருந்து நீங்கள் பூரணமாக நீங்கள் விலகிவிட்டீர்கள். கடந்த காலத்திலே உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டிலே வந்த சனி, ஜென்மத்திலே ரெண்டரை வருடம் சனி, ரெண்டாம் வீட்டிலே ரெண்டரை ரெண்டரை வருடம் இருந்த சனியால் நீங்கள் பட்ட துன்பங்கள் பலவிதமான துன்பங்கள் அவரவர் வயதிற்கும் தகுதிக்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் ஆனீர்கள். குறிப்பாக கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் வந்தது, க கருத்து வேறுபாடுகள் வந்தது, பிரிவினை வந்தது, நண்பர்களிடத்தில் பணப்பிரச்சனை வந்தது, பம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு, பலருக்கு சிறைச்சாலை மட்டும் சென்றது, பஞ்சாயத்து ஆனது, சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் உருவானது, தந்தையாரிடம் கருத்து வேறுபாடும், தந்தைக்கு உடல்நலம் சரிவும், பலருக்கு தந்தையும் தந்தையும் குடும்பத்தில் உள்ளவர்களும் மரணத்தை தழுவக்கூடிய சூழ்நிலைகளும் உருவானது என்பது பலருடைய அனுபவமாக இருக்கிறது. குறிப்பாக கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடும், நண்பர்களிடத்தில் பணப்பிரச்சனையால் ஏற்பட்ட சங்கடங்களும் பிரிவினைகளும் மிகப்பெரிய அளவிலே உங்களை பாதித்தது. பலர் ஊரை விட்டு ஓடிவிடலாமா என்கின்ற எண்ணங்களும் சூழ்நிலைகளும் அவர்களுக்கு உருவானது. தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பலரும் பலவிதமான சங்கடங்களிலிருந்து தாக்கி பிடித்தார்கள் இந்த ஏழரை சனியில் என்பதுதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு பலருடைய அனுபவமாக அமைந்தது. குறிப்பாக கணவன் மனைவிக்குள் பலருக்கு பிரிவினையே வேலை காரணமாக வேறு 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 வித காரணங்களோ பல குடும்பங்களும் பிரிந்தது. எவ்வளவுதான் முயற்சி செய்தும் திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமணமும் தடையும் ஏற்பட்டது. வட்டி, கடன், போட்டி, பொறாமை என்று செய்தொழில் தேக்கம், சரியாக தொழில் அமைய முடியவில்லை, மேலதிகாரியினுடைய தொந்தரவு, குடும்பத்திலும் நிம்மதி இல்லை, எடுத்த காரியங்கள் தங்கு தடை என்று பலவிதமான சங்கடங்கள் பல வகையில் நீங்கள் அனுபவித்தீர்கள் என்பது பலருடைய கசப்பான அனுபவங்களாக இருந்தது. இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதனுடைய குருவினுடைய சஞ்சாரத்தினாலும் ஒரு வகையில் உங்களுக்கு ரெண்டு மூன்று குடைவேர் என்கின்ற அளவிலே பெரிய அளவில் உங்களுக்கு துன்பம் தராது. இவ்வளவு துன்பத்திற்கிலும் மிக பெரிய துன்பம் தராமல் சனி பகவான் உங்களை காத்து அருளினார் என்பதும் நாம் நடைமுறையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்த அனுபவ முறையாகும். இனி வரக்கூடிய இந்த ரெண்டரை ஆண்டு காலங்களில் எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் இந்த சனி பகவான் தரப்போகிறார் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்ப முன்பதாக இரண்டு ச குரு பயிற்சி உங்களுக்கு வர நமக்கு வர இருக்கிறது. மீனத்தில் இருக்கின்ற குரு மேஷத்திற்கும், மேஷத்தில் இருக்கக்கூடிய குரு ரிஷபத்திற்கும் வருவார். அதே வேளையில் ரெண்டு ராகு கேது பயிற்சியும் நாம் பார்க்க இருக்கின்றோம். இதையெல்லாம் நாம் மனதில் வைத்துத்தான் இந்த சனி பயிற்சி பலன்களை வரக்கூடிய ரெண்டரை ஆண்டு காலம் எப்படி இருக்கும் என்பதை நாம் பற்றி இப்போது நாம் முதலில் பேச இருக்கின்றோம். தனுசு ராசிக்கு ஏழரை சனி முழுமையாக விலகிவிட்ட நிலையில் உங்கள் தொழில் விருத்தி ஆரம்பிக்கும். வேலை நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் உத்தியோக உயர்வு எதிர்பார்க்கலாம். சரியான வேலை இல்லாத இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சரி, குடும்பஸ்தர்களுக்கும் சரி நல்ல உத்தியோகம் கிடைக்கும். பதவி உயர்வு எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு நிச்சயமான பதவி உயர்வும் கிடைக்கலாம். இடப்பெயர்ச்சியை நீங்கள் எதிர்பார்ப்பவர்களுக்கு நீங்கள் விரும்புகின்ற இடத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகலாம்.
தொழில் துறையில் இருப்பவர்களுக்கு, தொழில் தொழிலதிபர்களுக்கு சிறிய தொழிலதிபர்கள் முதல் மிக பெரிய தொழிலதிபர்கள் வரை மிக பெரிய அளவிலே தொழில் வளர்ச்சியை நீங்கள் அடையலாம். படுத்து கொண்டிருந்த தொழில், முடக்கி இருந்த தொழிலெல்லாம் இனி உங்களுக்கு தொடங்க ஆரம்பிக்கும். மிக பெரிய தைரியமும் உண்டாகும். பெரிய வெளிச்சம் உங்கள் மனதில் தோன்றும். அதனால் தொழில்துறையில் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு உண்டாகும். பணம் இல்லாமலே கூட உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் மூலதனத்தை அறிவையும் வைத்து நீங்கள் பலர் பலர் தொழில் தொடங்கலாம். மொத்தத்தில் பொருளாதார துறையிலும் உத்தியோகத்திலும் தொழில்துறையிலும் நீங்கள் ஏற்றங்கள் காண்ப ஆரம்பிப்பீர்கள். இப்பொழுது சனி பகவான் நின்ற இடத்து பலனும் அவருடைய பார்வையால் வரக்கூடிய பலன்களும் ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதை பார்ப்போம். முதலில் உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் உள்ள ஆரோக்கியமும் சீராகும். குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். வாங்கிய கடனை நீங்கள் திருப்பி கொடுத்து விடலாம். உங்களை விட்டு விலகிய சொந்தங்கள் உங்களை வந்து அடையும். கணவன் மனைக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள், பூசல்கள், குடும்பச் சண்டைகள் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகியவர்களெல்லாம் உங்களை தேடி வருவார்கள். மூன்றிலே சனி பகவான் சஞ்சரிப்பதினால் இளைய சகோதரிடத்தில் ஏற்பட்டிருந்த கடந்த கால கசப்புக்கள், நண்பர்களிடம் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள், பிரிவினைகள் எல்லாம் சரியாகும். எல்லாரும் உங்களை உங்களுடைய நிலைமையை முன்னேற்றுவதைக் கண்டு அவர்களே விரும்பி வருவார்கள். கடந்த காலத்தில் நடந்த கசப்புகளை நீங்களும் மறந்துவிட்டு அவர்களை ஏற்றுக்கொள்வீர்கள். குறிப்பாக இளைய சகோதர சகோதரிடத்தில் சொத்து விஷயத்திற்காகவும் பண விஷயத்திற்காகவும் அவருடைய நகையை வாங்கி நீங்கள் விற்றுவிட்ட பல விதமான காரணங்கள் பல குடும்பங்களில் பூசல்கள் இருந்தன. அப்படிப்பட்ட பூசல்களெல்லாம் மறைந்து அதை திருப்பி கொடுக்கக்கூடிய பொருளாதார வசதியும் சக்தியும் வரும். அதை அறிந்து கொண்டு அவர்களும் உங்களிடத்தில் பழகுவார்கள். பிரிந்து சென்ற நண்பர்களும் உங்களை சென்று வருவார்கள். கடந்த காலத்தில் உங்களை ஓரம் கட்டிய அத்தனை இளைய சகோதர சகோதரிகளும் சரி, நண்பர்களும் சரி, உறவு முறைகளும் சரி, உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உருவாகும். இவ்வளவு நாட்கள் சரியான தொழில் இல்லாமலும் சரியான வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கும் தொழில் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம். புதிய நண்பர்கள் வருவார்கள். கூட்டுறவு முறையிலும் தொழிலை ஆரம்பிக்கலாம். கணவன் மனைவி சேர்ந்தும் தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் பல தம்பதிகளுக்கு உருவாகும். வேலை இல்லாமல் சரியாக சரியான வேலை இல்லாத கஷ்டப்பட்டவர்களுக்கு உங்களது தகுதிக்கும் தராதரத்துக்கும் ஏற்ற மனதுக்கு பிடித்த இனிமையான வேலை ஒரு சிறிய முயற்சி இல்லாமலே உங்களை தேடி வேலைகள் அமைவதற்குண்டான கூடுதலான வாய்ப்புகளும் கட்டாயம் உருவாகும். மூன்றிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் பல வகையான நன்மைகள் அவர் தர காத்திருக்கிறார். குறிப்பாக இவ்வளவு நாள் பலவிதமான கற்பனை பயங்களில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். இனி பயம் என்கின்ற சொல்லே உங்களுடைய அகராதியில் இருக்காது. துணிவே துணை என்று உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் கட்டாயம் செல்லும். துணிந்து நீங்கள் முடிவெடுப்பீர்கள். பொன் பொருள், ஆபரண சேர்க்கை, குடும்பத்திற்குண்டான எல்லா விதமான பொருட்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் வசதிகளும் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்தில் தடைப்பட்டிருந்த திருமண திருமணங்களெல்லாம் மிக மிக அற்புதமாக இருக்கும். இப்படி பல வகையான செல்வமும் செல்வாக்கும் உண்டான வாழ்க்கை ஏழரை சனி விலகிய பிறகு உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை மிக மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு நாளில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் மேலும் உங்களுடைய வளர்ச்சி வளர்ச்சிகளும் வளங்களும் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம் என்று நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் மிக பெரிய அளவிலே உங்களுடைய வாழ்க்கை தரம் கட்டாயம் உயரும் என்பதை நீங்கள் எதிர்ப கட்டாயம் எதிர்பார்க்கலாம்.
நீங்கள் இவ்வளவு நாள் பட்டிருந்த கடன்களையும் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். முற்றிலுமாக கடன்களை அடைத்துவிட்டு நீங்கள் நாணயஸ்தர், சொன்ன சொல்லை காப்பாற்றுவர், நல்ல மனிதர் தான் என்று உங்களை தூற்றியவர்களே கூட உங்களை போற்றக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கட்டாயம் கூடி வரும். நீங்கள் அத்தனை கடன்களையும் அடைத்து விடலாம். உங்களை ஏமாற்றியவர்கள், நீங்கள் உங்களுக்கு கடன் கொடுக்க வேண்டியவர்களும் உங்களை தேடி வந்து கட்டாயம் கொடுத்து விடுவார்கள். அதுதான் காலத்தினுடைய வல்லமை. அந்த வல்லமையைத்தான் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் படிப்படியாக பார்க்க போகிறீர்கள் என்பதே அடிப்படை உண்மையாகும். இப்பொழுது மூன்றிலே சஞ்சாரம் செய்கின்ற ஏழரை சனி முடிந்து மூன்றிலே கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்னையெல்லாம் செய்த செய்யப் போகிறார் என்பதை நாம் மேலோட்டமாக பார்த்தோம். இனி அவருடைய பார்வையால் என்னென்ன பலன்கள் நடக்கப் போகிறது என்பதையும் ஒவ்வொரு வீட்டிற்கும் அவருடைய சஞ்சாரத்தினாலும் அவருடைய பார்வையால் என்னென்ன பலன்களை என்பதும் இப்போ சற்று விரிவாகவே நாம் பார்ப்போம். முதலில் அவர் சனிக்கு மூன்று ஏழு பத்து என்கின்ற பார்வை உள்ளது என்பது உங்களில் பலருக்கும் தெரியும். அவருடைய பார்வை மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டிலே மேஷத்திலே விழ இருக்கிறது. அந்த மேஷத்திற்கு அந்த சனி பகவான் பத்து பதினொன்று கூடியவராகி இருப்பதினால் ஐந்தாம் வீட்டின் மூலம் என்னென்னலாம் பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். ஐந்து என்பது பிள்ளைகளை குறிக்கக்கூடிய இடம். உங்களுடைய மனது, கனவு, எதிர்கால திட்டம், மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம், தனப்பிராப்தி என்று பல வகையான விஷயங்களை குறிக்கக்கூடிய விஷ இடம்தான் அந்த ஐந்து. தெய்வ கடாட்சம், மந்திர சக்தி என்று பலவிதமான நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஐந்து. அந்த ஐந்தாம் வீட்டிற்கு சனி பகவான் பத்து பதினொன்று கூடியவராகி ஐந்துக்கு பதினொன்னிலே இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை அவர் வயதிற்கேற்ற வளர்ச்சி நிச்சயமாக வளரும். அது படிக்கக்கூடிய வயதர்களாக இருந்தால் படிப்பில் நிச்சயமாக நல்லபடியாக அவர்கள் தேர்ச்சி பெறுவார்கள். அவர்களுக்கு உண்டான சுபவீரங்களை நீங்கள் கட்டாயம் செய்வீர்கள். வாலிப வயதில் இருந்தால் அவர்களுக்கு திருமண முயற்சி மிக மிக அற்புதமாக அமையும். வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களாக இருந்தாலும் தொழிலதிபர்களாக இருந்தாலும் தொழில்துறையில் சாதனை புரிவார்கள். உங்கள் மனதில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிச்சயமாக நிறைவேறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஏப்ரல் மாதத்திற்கு மேல் குரு பகவான் ஐந்து ஐந்திலே சஞ்சாரம் செய்த பிறகு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தடைப்பட்ட திருமணங்கள் நிறைவேறும். குழந்தை பாக்கியங்கள் பிறக்கும். உங்களுடைய மனதில் உள்ள எண்ணிய எண்ணங்களெல்லாம் ஈடேறும். செல்வமும் செல்வாக்கும் வரும். உங்கள் மனதில் நீண்ட நாட்களுக்கு பிறகு நிம்மதியை நீங்கள் கட்டாயம் அனுபவிப்பீர்கள். பல நாட்கள் தூக்கங்கள் இல்லாமல் இருந்து கஷ்டப்பட்ட நீங்கள் படுத்தவுடனே நிம்மதியாக தூங்கக்கூடிய வாய்ப்பும் ஆண்டவன் கட்டாயம் உங்களுக்கு அருளால் அருள்வான் என்பதே சனி பகவான் ஐந்து மூணாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய பலன்களாகும். அவர் நாலாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே இருக்கின்ற காரணத்தினால் வீடு வீடு வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. பலர் புதிய வீட்டிற்கு குடி போகலாம். பழைய வீட்டை விற்றுவிட்டு புதிய வீட்டிற்கு குடி போகலாம் அல்லது புதிய வீடை கட்டலாம். பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கலாம். தாயினுடைய உடல்நலம் மிக மிக அற்புதமாக இருக்கலாம். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. இன்ப சுற்றுலா செல்லலாம். எல்லா வகையான நன்மைகளும் கட்டாயம் நடைபெறும். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வித்துறையில் மிக மிக அற்புதமான முறையிலே கல்வியை கற்க ஆரம்பிக்கலாம். ஏழரை சனி விட்டு விட்டதால் நாலாம் வீட்டிற்கு அவர் பன்னெண்டில் இருந்தாலும் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. காரணம், மனம் நிம்மதி அடையும். நாலாம் வீட்டு அதிபதி மிக விரைவில் ஐந்துக்கு வருவதனால் படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் மிக மிக அற்புதமான முறையில் தேர்ச்சி பெறலாம். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு எல்லா விதமான சுபவிரயங்களும் கட்டாயம் நடக்கலாம். உங்களுடைய நாலாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் கட்டாயம் நிறைவேறலாம். குறிப்பாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படலாம். தாயாரின் மூலமாக உங்களுக்கு சுபவீரியங்களும் கட்டாயம் நடக்கலாம் என்பதே நாலாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் சனி பகவான் தரக்கூடிய பலன்களாகும். அடுத்தபடியாக அவருடைய பார்வையை பார்ப்பதற்கு முன்னால் ஆறாம் வீட்டிற்கு என்ன பலன்கள் என்பதை பார்ப்போம். ஆறாம் வீடு என்பது போட்டி, போராமை, வம்பு, வழக்கு, எதிரி தொல்லை, கண் திருஷ்டி, கடன் என்ற தொல்லைகளெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். அந்த ஆறாம் வீட்டிற்கு அவர் பத்திலே இருக்கின்ற காரணத்தினால் மறைமுகமான எதிர்ப்பும் நேரடியான எதிர்ப்பும் உங்களுடைய வளர்ச்சி கண்டு இருக்கும். பின்னால் உங்கள் புறம் பேசுவார்கள். நேற்று வரை ஒன்றும் இல்லாமல் இருந்தான், மீண்டும் இவன் வந்து விட்டானே, இவன் ஒழிந்தான், இவன் அழிந்தான், இவன் கதை அவ்வளவுதான் என்றெல்லாம் கணக்கிட்டு இருந்த உங்களுடைய எதிரிகள் உங்களுடைய வளர்ச்சி கண்டு புறம் பேசுவார்கள். எப்படி நீங்கள் திரியும் வீழ்வீர்களா என்ற கனவு காண்பார்கள். அதெல்லாம் நடக்காது. காரணம், அந்த வீட்டிற்கு சனி ராஜயோகாதிபதியாக இருந்தாலும் வெற்றியை தரக்கூடிய பதினோராம் வீட்டிற்கு அவர் ஐந்திலே இருக்கின்ற காரணத்தினால் எதிரினுடைய சூழ்ச்சிகள் தொல்லைகள் எல்லாம் நீங்கள் வென்று மிகப்பெரிய அளவிலே நிச்சயமாக சாதனை புரிவீர்கள் என்பதும் நீங்கள் திடகாத்திரமாக நம்பலாம். எதிருடைய தொல்லையால் நீங்கள் விழ மாட்டீர்கள் என்பதே ஆறாம் வீட்டிற்கு சனி பகவான் தரக்கூடிய மிக அற்புதமான பலன்களாகும். இனி அவர் ஏழாம் வீட்டிற்கு எப்படிப்பட்ட பலன்களை தரவா தரப்போகிறார் என்பதையும் நாம் இப்பொழுது நாம் பார்ப்போம். ஏழாம் வீட்டிற்கு எப்படிப்பட்ட பலன்களை இந்த சனி பகவான் தரப்போகிறார் என்பதை பார்ப்போம். கடந்த காலங்களில் ஏழாம் வீட்டிற்கு சனி பகவான் எட்டிலே இருந்த காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, கருத்து வேறுபாடு, ஒரு சிலருக்கு பிரிவினை, உடல் உபாதை, வைத்திய செலவு, ஏதோ ஒரு காரணங்களால் நிம்மதியற்ற சூழ்நிலைகளெல்லாம் இருந்தது. திருமண முயற்சி தடை ஏற்பட்டது. திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் இப்பொழுது ஏழாம் வீட்டிற்கு ஒன்பதிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் வீட்டை பொறுத்தவரை சகல விதமான சௌபாகியங்களும் உண்டாகும். குறிப்பாக திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் மிக சீரிய முறையில் சிறப்பான முறையில் திருமணம் நடக்கும். கருத்து வேறுபாடால் பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்றாக சேர்வார்கள். ஒரு வீட்டில் இருந்தாலும் ஒருவரை ஒருவர் முகம் கொடுத்து பேசாமல் ஏதோ கடமைக்கு வாழ்ந்து கொண்டிருந்த தம்பதிகளெல்லாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்போடும் அரவணைப்போடும் இருப்பார்கள். பொருளாதார சூழ்நிலையால் குடும்பம் நலிந்து இருந்த காரணத்தினால் கருத்து வேறுபாடுகள் இருந்த பிரச்சனையால் கணவன் மனைவிக்குள் இருந்த சங்கடங்கள் முற்றிலுமாக நீங்கும். அதேபோல் பிரிந்திருந்து சென்ற நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள், உங்களை புரிந்து கொள்வார்கள். நீங்களும் நீங்களும் பெருந்தன்மையோடு பழையதை மறந்துவிட்டு அவர்களை வரவேற்பீர்கள். புதிய நண்பர்கள் வருகை, சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய விஐபிகளுடைய தொடர்பு என்ற எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் ஏழாம் வீட்டின் மூலமாக வரும். பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு பல லாபங்களும் கிடைக்கும், வெற்றிகளும் கிடைக்கும். பலர் நண்பர்கள் மூலமாக கூட்டுறவு முறையில் சேர்ந்து புதிய தொழிலை ஆரம்பிப்பீர்கள். புதிய தொழில்கள் ஏற்கனவே இருந்தவர்கள், சங்கடங்களும் கருத்து வேறுபாடுகளும் இருந்தவர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு கணக்கு வழக்குகளை சரி செய்து கொண்டு வெற்றிகரமாக உங்களுடைய நட்பும் உங்களுடைய தொழிலும் தொடர ஆரம்பிக்கும் என்பதும் ஏழாம் வீட்டிற்கு சனி பகவான் தெரிவிக்கக்கூடிய மிக அற்புதமான பலன்கள். ஏழாம் வீட்டிற்கு பதினோராம் வீட்டிற்கு சனி பகவானுடைய பார்வை படுவதினாலும் ஏழாம் வீட்டிற்கு ஒன்பதில் இருக்கக்கூடிய சனி பகவானால் ஏழாம் வீட்டு பலனால் நண்பர்கள் வகையிலும் சரி, கணவன் மனைவி வகையிலும் சரி, சமுதாயத்திலும் உங்களுடைய செல்வமும் செல்வாக்கும் உங்களுடைய நேர்கொண்ட பயணமும் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதை நீங்கள் கட்டாயம் நம்பலாம். அடுத்தபடியாக எட்டாம் வீட்டிற்கு சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்ப்போம். கடந்த காலத்தில் ரெண்டிலே இருந்த சனி பகவான் எட்டாம் வீட்டை பார்த்ததனால் குடும்பத்தில் சங்கடம், ஒரு சிலருக்கு விபத்துகள் ஏற்பட்டது. அது மரண தருவாயிலும் சிலருக்கு சென்றது. ஆனால் மரணம் ஆகவில்லை. நெருங்கிய உறவினர்கள் பலருக்கு பறி கொடுத்தீர்கள். சொல்லில்லாத கஷ்டம், அசிங்கம், அவமானம், பஞ்சாயத்து, பழையோரிடத்திலே பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷனுக்கும் காவல்துறைக்கும் வம்பு, கோர்ட்டு கேஸ் என்று செல்லக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் பலருக்கு வந்தது. காரணம், ரெண்டிலே இருந்த சனி பகவான் எட்டாம் வீட்டை பார்த்ததே காரணம். இப்பொழுது எட்டாம் வீட்டிற்கு எட்டிலே சனி மறைந்ததால் வம்பு வழக்குகள், கடந்த காலத்தில் நடந்து வந்த தொல்லைகள், கேஸ்கள் எல்லாம் வாபஸாகியோ அல்லது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பின் மூலமாகவோ எட்டாம் வீட்டு கெட்ட பலன்கள் எந்த அளவுக்கெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தியதோ அப்படிப்பட்ட கஷ்டங்களெல்லாம் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகிவிடும். நிம்மதியும் பெருமூச்சும் நீங்கள் விடுவீர்கள். எட்டாம் வீட்டு கெட்ட பலன்கள் எந்த வகையிலும் இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக உங்களை அண்டாது என்பதையும் நீங்கள் தைரியமாக நம்பலாம். அடுத்தபடியாக சனி பகவானுடைய பார்வை நேரடியாக ஒன்பதாம் வீட்டிற்கு படுகின்றது. ஒன்பதாம் வீட்டிற்கு சனி பகவானுடைய பார்வை படுவதனால் கடந்த காலத்தில் ஒன்பதாம் வீட்டிற்கு அவர் ஆறிலே மறைந்த காரணத்தினால் தந்தையாலும் தந்தை ஒருவராலும் பலருக்கு சங்கடங்கள் ஏற்பட்டது, விரோதங்கள் ஏற்பட்டது. தனுசு ராசிக்காரர்கள் தந்தையை இழந்தார்கள் என்பதும் பலருக்கு வருத்தமான நிகழ்வுகளாகவும் கடந்த காலத்தில் அமைந்தது. இனி ஒன்பதாம் வீட்டிற்கு அவர் ஆறு குடையவராக இருந்தாலும் அவர் ஏழிலே ஆட்சி பெற்று ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினால் பலருக்கு பிதிர்ராஜ சொத்துக்கள் மூலமாக இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி அவர்களுக்கு முறையான சொத்துக்கள் கிடைக்கும். சொத்துக்கள் இருந்தும் உங்களுக்குள் பங்கும் பங்காளிக்குள்ளும் அந்த சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் யார் யாரோ இடையில் புகுந்து அனுபவித்தவர்களெல்லாம் நிச்சயமாக உங்களை விட்டு விலகிவிட்டு விடுவார்கள். நீங்கள் முறையாக உங்களுக்கு உண்டான பாகத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அதை நல்ல விலைக்கு விற்கலாம். உங்களுக்கு வேண்டிய ரூபாய்கள் வரும். தந்தையாலும் தந்தை ஒருவராலும் இருந்த கசப்புகளெல்லாம் முற்றிலுமாக நீங்கி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு குலதெய்வம் கோயிலுக்கு செல்லலாம், விழா எடுக்கலாம், தெய்வ காரியங்கள் ஈடுபடலாம், ஆன்மீக யாத்திரைகள் செல்லலாம். அதுவும் குறிப்பாக ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு ஐந்திலே மாறி இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் ஒன்பதாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் உங்களுடைய நீண்ட நாட்களான கனவுகளான புனித யாத்திரைகள் செல்வது, புனித கங்கை போன்ற நதிகளை நீராடுவது, தானம் தர்மம் செய்வது, தந்தை உறவுகளை அரவணைப்பது, பங்கும் பங்காளியை பிரிந்து சென்றவர்களையும் நீங்களே சென்று கௌரவம் பார்க்காமல் நீ அவர்களே அவர்களே உங்களை தேடி வருவது, நீங்களும் அவர்களை சென்று அரவணைப்பது போன்ற சுபமான நிகழ்ச்சிகளும் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஏற்படக்கூடிய எல்லா விதமான கசப்புகளும் நீங்கி இனிமையாக மாறும். அரசாங்கத்தின் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற உதவிகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பட்டம், பேர், புகழ், ப உயர்ந்த கௌரவ பதவி போன்ற பதவிகளும் கிடைப்பதற்கும் கூடுதலான வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. சனி பகவானுடைய பார்வை ஏழாம் வீட்டிற்கு கிடைப்பதனால் எல்லா விதமான நன்மைகளும் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம் என்பதே உண்மையாகும். அடுத்தபடியாக உங்களுடைய தனுசு ராசிக்கு பத்தாம் வீட்டிற்கு என்னெல்லாம் பலன் என்பதை பார்ப்போம். கடந்த கால காலத்தில் பத்துக்கு அவர் ஐந்திலே இருந்தாலும் ஏழரை சனி நடந்த காலத்தினால் நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு கட்டாயம் வரவில்லை. இனி தொழில்துறையில் மிக பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களுக்கு செல்லும். தொழிலதிபர்களாக இருந்தாலும் நீங்கள் என்ன என்னென்ன திட்டங்கள் தீட்டி இருக்கின்றீர்களோ அந்த திட்டத்தை நோக்கி உங்களுடைய வெற்றி பயணங்கள் முன்னேற்றமான பாதையில் செல்லும். மிக பெரிய அளவிலே தொழில் வளர்ச்சி அடையும். இருந்தாலும் அவருடைய பார்வை பத்தாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே கிடைப்பதினால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை நீங்கள் கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். பயணங்கள் அடிக்கடி ஏற்படும். அந்த பயணங்களால் உங்கள் உடல் நலம் சற்று பாதிக்கப்படும். நீங்கள் ஓய்வு எடுக்க வேண்டும், வேலை வேலைக்கு உண்ண வேண்டும், உறங்க வேண்டும். இல்லை என்றால் உடல்நலம் நிச்சயமாக பாதிக்கப்படும். இவ்வளவு நாள் நீங்கள் பதுங்கி இருந்தீர்கள். இப்பொழுது வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த வாய்ப்புக்காகத்தான் நாம் காத்திருந்தோம் என்று பசி உறக்கம் என்று பாராமல் கடினமான நீங்கள் உழைப்பீர்கள் உழைப்பீர்கள். அதனால் உடல்நலம் பாதிக்கப்படும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் தொழில்துறையில் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும். எதிரிகள், போட்டிகள், போராமைகள் இருந்தாலும் அதையெல்லாம் சர்வ சாதாரணமாக வெல்லக்கூடிய ஆற்றலும் தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் என்பதையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் அதே நேரத்தில் விரய செலவுகளும் தொழில் மூலமாக அதிகமாக பணம் வருகிறது என்றது கண்ட இட கண்டபடி நீங்கள் செலவு செய்யவிடக்கூடாது. காரணம், எந்த விதமான எந்த செலவுகள் செய்வதாக இருந்தாலும் தக்க ஆலோசனர்களுடைய ஆலோசனையை நீங்கள் கேட்டுத்தான் செய்ய வேண்டும். பத்தாம் மீட்டருக்கு பன்னெண்டிலே சனி பகவானுடைய பார்வை படுவதனால் தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் வெட்டி செலவுகளும் வரும். கௌரவத்திற்காகலாம் நீங்கள் செலவு செய்தால் நல்ல வாய்ப்பினை நீங்கள் நழுவ விட்டுவீர்கள் என்று எதிர்காலத்தில் வருந்தக்கூடிய நிலைமைகள் வரும் என்பதையும் நீங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். அடுத்தபடியாக பதினோராம் மீட்டருக்கு சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை செய்யப் போகிறார் என்பதையும் பார்ப்போம். பதினோராம் மீட்டருக்கு அவர் நாலு ஐந்து கூடியவராகி ஐந்தில் இருக்கின்ற காரணத்தினால் எடுக்கின்ற காரியங்கள் முழு அளவில் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அவருடைய பார்வை பதினோராம் மீட்டருக்கு ஏழிலும் பதினோராம் மீட்டருக்கு பதினொன்றிலும் கிடைப்பதினால் மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் இருந்த பிணக்குகள் முற்றிலுமாக நீங்கிவிடும். உங்களுடைய கோச்சார பிரகாரம் மூத்த சகோதர சகோதரர்களுக்கு மிக பிரமாதமான வாழ்க்கை அமையும். சொத்து சுகங்கள் சேரும். அவர்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். திருமண வாழ்க்கை இனிதாக அமையும். அவர்களுக்கு திருமணம் இவ்வளவு நாள் தள்ளி போயிருந்தாலும் திருமண பாக்கியம் கட்டாயம் அவர்களுக்கும் கூடி வரும். அவருடைய வாழ்க்கை வசந்தங்கள் மிக அற்புதமாக இருக்கும். அவர்களிருந்த அவர்களிடம் உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் முற்றிலுமாக நீங்கிவிடும். உங்களுக்கு தங்கு தடையாக இருந்த பலவிதமான சங்கடங்களெல்லாம் முற்றிலுமாக வெற்றிகரமாக வரும். குறிப்பாக நீதிமன்றங்களில் உங்களுக்கு ஏதாவது கடந்த காலங்களில் வழக்குகள் தேக்க நிலையில் இருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். அல்லது பேசியே தீர்த்து கொள்ளலாம். தொட்டது துலங்கும். தனப்பிராப்தி மிக மிக அற்புதமாக இருக்கும். பதினொன்றுக்கு ஐ பதினொன்னிலே பதினோராம் மீட்டருக்கு ஐந்திலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கட்டாயம் தருவார். அவர் பதினொன்றுக்கு ஏழாம் வீட்டை பார்ப்பதினால் மூத்த சகோதரருடைய வாழ்க்கையிலும் சரி, அவருடைய வாரிசுகளுக்கும் சரி, உங்களுக்கும் சரி சகல விதமான வெற்றிகளும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தன விஷயத்தில் மிக பெரிய அளவிலே வளர்ச்சி நீங்களும் அடையலாம், அவர்களும் அடையலாம். திருமணமாகாத இருந்த அண்ணன் அக்கா அவர்களுக்கு மிக அற்புதமான முறையிலே திருமணமும் குழந்தை பாக்கியமும் உண்டாகும். அவருடைய வீட்டுக்கு பதினோராம் வீட்டை பார்ப்பதினால் எடுத்த காரியங்கள் அவர்களுக்கு முழு வெற்றி அடையும். அவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பீர்கள். அந்த காலகட்டம் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் ஐந்திலே இருந்து பதினோராம் வீட்டை பார்க்கக்கூடிய காலகட்டமாக வரும்பொழுது மிக மிக அற்புதமாக அமையும் என்பதும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். பதினோராம் வீட்டிற்கும் முழு அளவிலே கட்டாயம் இந்த சனி பகவான் உங்களுக்கு கட்டாயம் யோகத்தை தரப்போகின்றார். அடுத்தபடியாக சனி பகவானுடைய பத்தாம் பார்வை பன்னெண்டாம் வீட்டிற்கு விழுகின்றது. பன்னெண்டாம் வீட்டிற்கு அந்த சனி பகவான் மூன்று நாலு குடைவர் ஆகின்றார். பதினா பன்னெண்டாம் வீட்டிற்கு விழுகின்ற காரணத்தினாலும் நாலாம் வீட்டிற்கு அவர் ஒன்பதாம் இடம் வீடாகவும் ஆகின்றது. அதனால் உங்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த ரெண்டரை வருட காலங்களில் இடப்பெயர்ச்சிகள் ஏற்படும். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போல் அமையும். பலருக்கு புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்து புதிய வீட்டிற்கு குடிபோகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அல்லது புதிய வீட்டை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பழைய வீட்டை விற்றுவிட்டு புதிய வீட்டை வாங்கலாம். பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வீடு வாங்கலாம். ஆக இடப்பெயர்ச்சியும் கட்டாயம் ஏற்படும். வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ அடிக்கடி பயணங்களும் ஏற்படும். உடல் நலத்தில் நீங்கள் கட்டாயம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதை முன்னமே சொன்னோம். தெரியும். பன்னெண்டாம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதினால் அப்படிப்பட்ட வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். வெளிநாடுகளில் தொடர்பு வைத்திருக்கின்ற தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் கட்டாயம் ஏற்படும். அதனால் மிகப்பெரிய சம்பாத்தியம் ஏற்படும். அதன் மூலமாக புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும் என்பதும் அனுபவபூர்வமான உண்மையாகும். ஆக பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுக்கு சுபவிரயங்களும் வீண் விரய செலவுகளும் அதிகமாக வரும். காரணம், உங்களுடைய ராசிநாதன் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு ஐந்திலே வருவார். அவர் பன்னெண்டாம் வீட்டிற்கு மறைவதனால் வீண் விரய செலவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் பண விஷயத்தில் நீங்கள் அதிகமாக பணம் வருகிறதே என்ற காரணத்தினால் கண்டபடி நீங்கள் செலவு செய்யாதீர்கள். தேவையற்ற பயணங்களையும் நீங்கள் கட்டாயம் தவிர்க்கலாம். தேவையான பயணங்களை மட்டும் நீங்கள் கொள்ளலாம். பலருக்கு வெளிநாடுகளுக்கு தொடர்பு ஏற்படும். தசாபுத்தியும் உங்களுக்கு கை கொடுத்தால் அந்த வெளிநாட்டு பயணம் வெற்றி பயணமாகவும் தனப்பிராப்தி உள்ள பயணங்களாகவும் அமையும். இல்லை என்றால் தேவையற்ற வீண் விரிய செலவுகளுக்காக இன்ப சுற்றுலா போன்ற அமைப்புகளுக்காக செலவு செய்துவிட்டு வரக்கூடிய அமைப்புகளாகவும் அமையும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். இந்த தனுசு ராசிக்கு இந்த ஏழரை சனி முற்றிலுமாக விலகிவிட்டதால் உங்களுக்கு வரக்கூடிய பயிற்சிகளும் குரு பயிற்சிகளும் ராகு கேது பயிற்சிகளும் உங்களுக்கு மிக மிக சாதகமாக உள்ளதினால் கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்புகளும் சங்கடங்களும் கடன் போன்ற பிரச்சனைகளும் முற்றிலுமாக விலகி வாழ்க்கையில் புதியது ஒரு அத்தியாயத்தை தொடங்கி வெற்றியும் வசந்தமும் மன நிம்மதியும் பொருளாதார வளர்ச்சியும் சமுதாயத்தில் உங்களுக்கும் வாழ்வு உண்டு, மதிப்பு மரியாதை அந்தஸ்து உண்டு, பட்டம் பதவி உண்டு என்று அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் மிக பெரிய அளவிலே கட்டாயம் சனி பகவான் கொடு பலன்களை கொடுக்கத்தான் போகின்றார். அவர் ஒரு சில சங்கடங்களை கொடுப்பார் என்பதையும் விளக்கியுள்ளேன். அந்த பன்னெண்டாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் கொடுப்பார் என்பதையும் நீங்கள் எந்த எந்தெந்த வகையில் கொடுப்பார் என்பதையும் நீண்டதொரு விளக்கமும் உங்களுக்கு கொடுத்துள்ளேன். ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் பார்த்து நீங்கள் அதை சரி செய்து கொள்ளுங்கள். இதற்குண்டான தெய்வ வழிபாட்டினும் இந்த ரெண்டரை காலத்தில் சனி பகவானுக்கு உண்டான தெய்வ வழிபாட்டையும் சொல்கின்றேன். அதையும் நீங்கள் முறையாக நீங்கள் க நிச்சயமாக பக்தியுடன் அதையும் கடைபிடித்தால் வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் மிகப்பெரிய வாழ்வும் வளமும் கட்டாயம் இந்த சனி பகவான் ஏழரை சனி விலகிய காலத்தில் மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் வளமும் குடும்ப குடும்ப நிம்மதியும் பொருளாதார உயர்வும் கட்டாயம் கொடுப்பார். கடன்கள் இருந்தாலும் முற்றிலுமாக அடையக்கூடிய சந்தர்ப்பங்களும் தனப்பிராப்தியும் கட்டாயம் உங்களுக்கு அடையும் என்பதே சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான பலன்களாகும். அதுவும் குறிப்பாக ஏப்ரல் மாதம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு மிக பெரிய அளவிலே மூன்றிலே சஞ்சரிக்கக்கூடிய ஐந்திலே வந்து இருக்கக்கூடிய குருவும் மூன்றிலே சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானாலும் மிக பெரிய ஏற்றமும் முன்னேற்றம் கட்டாயம் உண்டு. சரியான முறையில் இதை பயன்படுத்தி கொண்டு மிக பெரிய அளவிலே வளர்ச்சி நீங்கள் உங்களுக்கு அந்த தெய்வ கடாட்சம் பூர்ணமாக அனுகிரகம் கிடைக்கும். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிக பெரிய வெற்றியான வெற்றிகரமான வாழ்க்கையை நீங்கள் வாழ துவங்குங்கள் என்று உங்களை கிரகங்கள் வழிநடத்தும் என்று சொல்லி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். தனுசு ராசிக்கு ஏழரை சனி முழுமையாக விலகிவிட்டது. இருந்தாலும் நீங்கள் ஒரு முறை திருநள்ளாறு சென்று நலத்தீர்த்தத்தில் நீராடி தர்பேஸ்வரரையும் அம்பாளையும் சனி பகவானையும் வழிபட்டு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து கொண்டு வந்தால் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாடும் சனிக்கிழமை தோறும் தொடர்ந்து ஆஞ்சநேயருடைய வழிபாடும் செய்தாலே போதும். ஒரு முறை ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மந்திராலயம் சென்றும் நவபிருந்தாவனம் சன்னதிக்கும் சென்றும் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஸ்தலங்களுக்கு சென்று வந்தால் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். மிக விரைவாக உங்களுடைய ராசிநாதன் ஐந்திலே சஞ்சரிக்கப் போகின்றார். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கட்டாயம் உங்களுக்கு தருவார் என்பதை எதிர்பார்க்கலாம். முடிந்த அளவுக்கு பசுமாட்டுக்கு தினமும் அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் வியாழ முடிந்தவர்களுக்கு தினமும் தாருங்கள். இல்லையென்றால் வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் அவசியம் தாருங்கள். நன்றி, வணக்கம்.